ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. எல்லோரும் நான் இன்றைக்கு இரவைக்கு ஒரு ஃபுட் ஒன்று செய்ய போகிறேன். இரவை சாப்பாடாக டின்னராக ப்ரோகி என்ற ஒரு பொலன் ஃபுட் வந்து அதுக்கு என்ன போட்டிருக்கேன்டா, உள்ளுக்கு பொட்டேட்டோஸும் பேக்கனும் போட்டிருக்கு, பேக்கனும் சீஸும் போட்டிருக்கு. இதைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஆறாவது முதலாவது என்னுடைய சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படி பார்த்தா தான் எனக்கு ஒரு ஹெல்ப்பாகவும் இருக்கும். நீங்கள் செய்கிற சப்போர்ட்டுக்கு நன்றி. அநேக பேர் இந்த நாட்களில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன், எல்லாருக்கும் thanks. இப்பொழுது என்ன தேவையான பொருட்கள் என்று பார்ப்போம். இதுதான் ப்ரோகி பொலன் ஃபுட். இதுக்குள்ளே என்னென்ன போட்டிருக்கேன்? Potatoes with bacon and cheese. நீங்கள் இந்த சூப்பர் மார்க்கெட் வழியே வாங்கலாம். பிள்ளைகளுக்கு விருப்பம், என்னுடைய தாது செய்கிறேன். ஓனியன் தேவை, பஸ்லி, நான் எல்லாத்துக்கும் பஸ்லி சேர்க்கிறேன். Garlic, rosemary, black pepper, thyme, oil, salt, table salt. முதல்ல என்ன செய்ய வேண்டாம், இந்த தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய வேண்டாம், சால்ட் போடுவோம். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 டீஸ்பூன் அளவில் போடணும். சால்ட்டை போட்டுட்டு கொதிக்க போகுது, கொதிக்குது. நாங்கள் முதலாவதாக இதை எடுத்து அவிக்க வேணும். ப்ரோகியை இந்த கொதிக்குது தண்ணி. நான் எளிய தண்ணியை வச்சேன்னா என்னோட கெதியை முடிக்க வேணும். பாருங்க, நான் இதில் போட போகிறேன். நான் இன்னொன்று அப்படியே தண்ணிக்குள்ளே தாழ வேணும், தண்ணி மேலே இருக்கணும், அப்படி செய்ய வேணும். முதல் முக்கியமாக சொல்ல வேண்டியது இது. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது 20 மினிட்ஸுக்கிட்ட அவிய வேணும். இப்போ சோல்ட்டும் போட்டபடியே அவியட்டும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ, ப்ரோகி அவிஞ்சிட்டு கொதி தண்ணியில் அவிஞ்சிட்டு போட சேர்ந்து நாங்கள் இனி என்ன செய்வோம் தெரியுமா? இந்த ப்ரோகியை வந்து வடிப்போம். ஃபில்டரில் போட்டு வடிப்போம். வடித்ததை தண்ணி வடி மட்டும் கொஞ்ச நேரம் வைப்போம். வச்சிட்டு கொஞ்சம் ட்ரை ஆகணும்னு அதை பொரிக்க வேணும். எப்படி என்று பொரி காட்டுறேன் நான். வெங்காயம், ரெட் வெங்காயத்தை இந்த இது இருக்குது வந்து பேன் இருக்குது, அதில் கொஞ்சம் ஒயிலை போடுவோம். ஒயிலை போட்டு இது வந்து olive oil, virgin pure olive oil. Olive ஆயிலில் ஒனியனை போடுவோம். வடிவாக கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணல, டொமேட்டோ சோஸும் போட வேணும். உங்களுக்கு இனி ஏதாவது ஒரு டொமேட்டோ சோஸும் போட வேணும். இதை பிறகு போட இருக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வந்து கார்லிக்கையும் சேர்த்துருக்கிறேன். ஒனியனோட கார்லிக்கையும் சேர்ந்துருக்கேன். கார்லிக்கையும் சேர்ந்து பொரியட்டும். இதோட ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் ஒன்று வரும். அத்துடன் நான் வந்து இந்த போர்கீஸ் எல்லாம் வந்து வடித்து வச்சிருக்கிறேன். இந்த இதில் வந்து ஒரு பேப்பரில் அந்த தண்ணி ஈரங்கள் உறைஞ்சுறதுக்காக அப்படி வச்சிருக்கிறேன்.
இனி நெக்ஸ்ட் அடுத்தது என்ன செய்வோம் வேண்டாம், இந்த பொர்கியை எடுத்து இப்படி ஒவ்வொண்ட ஒண்டா இதில் போடுவோம். இப்படி பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு இது அதோட சேர்ந்து பொரியட்டும். இவ்வளையும் போடுவோம். உங்களோட சேரத்தக்கதாக. ஓகே, கிட்டத்தட்ட அது என்னோட பேட்டிஸ் மாதிரி தான். உள்ளுக்குள்ளே தான் இந்த பேக்கன் சீஸ் எல்லாம் உள்ளுக்கு போட்டுருக்காங்க. அப்படியே செய்து கடையில் விற்பாங்க. க்ரோசரி ஸ்டோரில் வந்து அப்படி விற்பினோம். உங்களுக்கு தேவையாண்டா அங்கே வாங்கலாம். நீங்கள் வாங்கி உங்களோட ஃபேமிலிக்கு செய்து கொடுக்கலாம். கூடுதலாக பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு ரெண்டு போட்டு பெரிய இடத்துக்கு இடம் காணாம இதை விட பெரியது வந்து இது கொஞ்சம் தைமை போடுவோம். இதுக்குள்ளே தைம் கொஞ்சம் தூவோம். இப்படியான சாப்பாடுகளுக்கு தைம், ரோஸ்மேரி அதெல்லாம் நல்லா இருக்கும். ரோஸ்மேரி போடுவோம், ரோஸ்மேரி போடுவோம். மற்றது பெப்பர், பெப்பர் இது பிளாக் பெப்பர். அது அந்த பிளாக் பெப்பர் தான் உரைப்பாரு கொஞ்சம். திருப்புவோம். இப்படி திருப்பினா நல்லா பாருங்க இப்படி வருதுண்டு.
வெங்காயம், உள்ளி, தைம், ரோஸ்மேரி, பெப்பர் இவ்வளவும் போட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் கொஞ்சம் ஒரு லைட்டான ப்ரௌனாக வந்தால் நல்லா. இப்போ ப்ரௌனாக வந்து கொண்டிருக்கு பாருங்க. நாங்கள் இப்படி ப்ரௌனாக வந்து கொண்டிருக்கிறோங்க. என்ன செய்ய வேணும் சொன்னால் டொமேட்டோ சோஸ் இதுக்குள்ளே போடுவோம். இந்த டொமேட்டோ சோஸ் கிட்டத்தட்ட அரை போத்தல் இருந்தது, அதையும் போட்டுட்டோம். உப்பு ஆல்ரெடி இதில் இருக்கிறபடியாக அவிச்ச நேரம் உப்பு போட்டபடியாக உப்பு போட தேவையில்லை. கொஞ்சம் டொமேட்டோ பேஸ்ட்டும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நாங்கள் இனி அடுத்ததாக கடைசியாக பாஸ்லியை போடுவோம் இதில். பாஸ்லி நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ எல்லாம் செய்து முடிஞ்சு பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. போட்டி எப்படி முடிஞ்சிருக்குண்டு பாருங்க. நான் பிளேட் பண்ணி காட்டுருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடித்து விட்டேன். இரவை சாப்பாடு perogie எப்படி இருக்குண்டு பாருங்க. perogie கிட்டத்தட்ட பார்க்க போனால் பேட்டிஸ் சேப்பாக தான் இருக்குது. உள்ளுக்கு சீஸும் பேக்கனும் இருக்குது. சொன்ன நாங்கள் ரெசிபியெல்லாம் பார்த்து நீங்கள் தானே எப்படி இருக்குண்டு பாருங்க. சீஸோட இதோட மில்க் பண்ணி என்ன அழகாக இருக்குண்டு.
நான் இப்போ டேஸ்ட் பண்ண போகிற ஒரு பீஸ். எனக்கு இது சூப்பர், நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. நீங்களும் இது மாதிரி செய்து எல்லோரும் சாப்பிடலாம். ஒரு டின்னருக்கு நல்ல சாப்பாடு. பிள்ளைகளுக்கு இந்த மார்ச் பிரேக்குக்கு நீங்கள் செய்து கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவீனம். ஆறாவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து பாருங்க, எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். Okay friends, God bless you. Thank you for வாட்சிங் everyone. Bye bye.